Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். வறுத்தரைச்சி செய்யக்கூடிய இந்த குழம்போட சுவைக்கு இன்னொரு தட்டு சோறு சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 7 அல்லது 8 வரமிளகாயை போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும். 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய். அளவான தீயில ஒரு 10 செகண்ட் இதை பரட்டி விட்டுடலாம். 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கப் அளவில் 1 கப் இருக்கும். இதோட 6 பல் பூண்டு, 2 இன்ச்சு நீளத்துக்கு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்க, இதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக மல்லி, கை அளவில் ஒரு கை அளவு இருக்கும். 3 டீஸ்பூன் மிளகு, 3 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்து மறுபடியும் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ இதோட 2 டீஸ்பூன் கசகசாவை போட்டுக்கலாம். ஒரு மூடி துருவின தேங்காய், கப்பளவில் 3/4 கப் இருக்குது. ஒரு நிமிஷம் இதை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் போட்டு வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியை மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நாட்டுக்கோழிக்கு பதிலாக நீங்கள் பிராய்லர் கோழியை கூட உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்தரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிற, பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய் தூள். இது இல்லைன்னா பரவாயில்ல, நான் கலருக்காக தான் இதை சேர்க்கிறேன். இதோடைய இன்னொரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்த பிறகு குக்கரை மூடிடலாம். அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில 3 விசிலும் விட்டெடுத்தால் நல்லாவே வெந்துடும். இதுவே பிராய்லர் கோழியாக இருந்தால் ஒரு விசில் அதிகப்படியான தீயிலும் 2 விசில் குறைஞ்ச தீயிலையும் விட்டெடுத்துக்கோங்க. 4 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். நான் சொன்ன மாதிரி அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில 3 விசிலும் விட்டெடுத்ததால் கோழி எந்த அளவுக்கு மிருதுவாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பேனில் 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கை அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்கின பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூளை போட்டு கலந்து விட்டு குழம்புல ஊற்றிடலாம். இந்த மிளகாய்த்தூள் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கினா அருமையான சுவையில் நம்மளோட காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிரும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.